ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மோர் குழம்பு எப்படி குயிக்காக 5 நிமிஷத்தில் செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். பேன் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே 4 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள், கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. அதுக்கப்புறமா கெட்டி தயிரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கெட்டி தயிரை ஆட் பண்ண உடனேமே நல்லா கலக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக, அதிகமான தண்ணி சேர்க்காதீங்க. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. எப்போவுமே வந்து மோர் குழம்பு கொதிக்கக்கூடாது. ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான மோர் குழம்பு ரெடி. மோர் குழம்புக்கு எப்போவுமே வாழைக்காய் ஃப்ரை சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான குழம்பு. மறக்காமல் எல்லோரும் மோர் குழம்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Till then take care, bye.